ஹச்ராஜா ஒரு முறை சொல்லியிருந்தாருங்க, விசிகா கட்சி அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு இன்ன வரைக்கும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆஹ, அப்படிலாம் இல்லை. விசிகா கட்சிக்கு விசிகாவினருக்கே, ஏன் தலைவருக்கே, அண்ணன் திருமாவளவனுக்கே தெரியாத ஒரு பேர் இது. உண்மைதானோ அப்படின்னு நினைக்க தோணுது. அப்படிதான் திமுக வந்து இந்த கட்சியை வந்து கைக்குள்ள வச்சிருக்காங்க. ஹச்ராஜா அவர்கள் புதுசாக ஒரு பேர் வச்சிருக்கிறாருங்க, சரியா பொருந்ததுன்னு நினைக்கிறேன். அதையும் பாருங்களேன்,
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சொம்படிக்கிறது தவிர வேற வேலையே கிடையாது திருமாவளவனுக்கு. என்ன பட்டியல் சமுதாய மக்களுக்காக என்ன செஞ்சிருக்கீங்க? ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஏதாவது ஒண்ணு? இது விழுப்புரம் சீட்டும் சிதம்பரம் சீட்டும் வாங்குறதுக்காக. அந்த கட்சிக்கு பேரே அதுதான், விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விசிகா அதானே இருக்கு. அதனால உங்க கேவலமான அரசியலை.
அருமையா இருக்குல்ல? விழுப்புரம் சிதம்பரம் கட்சி சரியா பொருந்தது. விசிகா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி. இனிமேல் அண்ணே நல்லா இருக்குண்ணே. இந்த கட்சியை உங்கள் பேனரில் போட்டிங்கன்னா ரொம்ப சிறு சிறப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.